இந்த வீடியோவில் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் மூவி மாதிரி சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை அப்படியே போர்வையாக உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து கேட்டிங்கன்னு வச்சு பார்த்துட்டு கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. நிஜமாவே ஜியோ பாலிட்டிக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்ப்போம். பங்களாதேஷ்ல நடந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஆகஸ்ட் 5, 2024 ஷேக் ஹசீனா தூக்கி எறியப்பட்டார். அவங்க நாடு கடத்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. உடனே ஒரு தற்காலிக அரசு அமைக்கப்பட்டது. muhammad yunus அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு நோபல் பரிசு வென்றவர், எக்கானமிஸ்ட், அது இதுன்னு பல இதெல்லாம் இருக்கு. பல குற்றச்சாட்டுகளும் அவர் பேர்ல இருக்கு. அவர் வந்து நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை எப்படியாவது அங்கேயே உட்கார வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. இதுக்கு நடுவில் நான் என்ன சொன்னேன், பல வீடியோக்களில் வந்து ஜோ பைடன் முன்னாள் அமெரிக்க அதிபருடைய மகன் ஹண்டர் பைடன் வந்து யூனுஸை பார்த்து விட்டுடக்கூடாது, ரிசைன் பண்ணக்கூடாது, இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சில ஐரோப்பிய அதிகாரிகள் வந்து பார்த்தாங்கன்றதை சொன்னேன். அதை விட முக்கியமா என்ன அப்படின்னாக்க, இப்ப சமீபத்துல இன்னொரு வீடியோல சொன்னேன், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய உளவு ஸ்தாபன அதிகாரிகளும் ஆர்மி ஆபீசர்ஸும் சில பேர் டாப் இல்ல கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த யூனுஸை சந்திச்சுட்டு அது மாதிரி பல பேரையும் சந்திச்சுட்டு போயிருக்காங்க. அரசியல் கட்சிகளான ஜமாத்தி இஸ்லாமி, அதுக்கப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஆன்டி டிஸ்கிரிமினேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட், அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தலைவர் எல்லாரையும் பார்த்துட்டு போனாங்க. ஸோ அப்பயே நான் அந்த வீடியோவில் சொன்னேன், ஏதோ சம்திங் குக்கிங் ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஆர்மி ஆஃபீஸர், உளவுத்துறை ஆஃபீஸர் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷுக்கு வந்தபோது இந்த yunus சத்தம் போடாம சுவிட்சர்லாந்து வர போயிட்டாரு, தன்னுடைய பேர் எதுலையும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதையும் நான் அந்த வீடியோவில் இப்போ அதனுடைய எல்லாமே மூமெண்ட் எல்லாமே என்ன ஏது எப்படி அப்படிங்கிறது நல்ல ஒரு புரிதலுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
பங்களாதேஷ் ஆர்மியில் பல லெப்டினன்ட் ஜெனரல் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க.
அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். அவங்க வந்து பாகிஸ்தான் ஆர்மியை சப்போர்ட் பண்றாங்க, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயோட சேர்ந்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசு கூட சேர்ந்து செயல்படுறாங்க. இந்த மாதிரி அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பல விதமான இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே எடுத்து பாகிஸ்தான் அதிகாரிகள்கிட்ட, ஆர்மி அதிகாரிகிட்டையும் ஐஎஸ்ஐ கிட்டையும் அரசு கிட்டையும் கொடுத்துருக்காங்க. அது ஒண்ணு. இரண்டாவது என்னன்னா, இவங்க எல்லாருமே வந்து தன்னை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆர்மி ஆபீசர்ஸ் எல்லாருமே இப்ப நம்ம வந்து பேரையே எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் யாரை பத்தி குறிப்பா சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைசூர் ரஹ்மான் அப்படிங்கிறவரை பத்தி தான். இவர் வந்து குவார்டர் மாஸ்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க, QMG அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய தலைவராக இருக்கார். இவரை பத்தி முதல்ல எடுத்தோம். இவர் தான் இந்த முன்னெடுப்புகள்லாம் செய்யறது. இவர் வந்து ப்ரோ பாகிஸ்தானி அப்படின்னு சொல்லலாம். பங்களாதேஷ்ல இருந்தாலும் ப்ரோ பாகிஸ்தான். இவரை மாதிரி பலரும் இவங்க எல்லாருடைய கொள்கையுமே என்னன்னா, 1971 வார் நடந்த போது இந்தியா வந்து இந்த ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு, அதாவது பங்களாதேஷ் முக்தி பாகினின்னு சொல்லக்கூடிய இயக்கத்துக்கு உதவி செஞ்சு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க பங்களாதேஷ். அந்த கசப்பு உணர்வும் அவங்களுக்கு அந்த ஒரு மாதிரி வெறுப்பும் இன்னும் போகலை. இந்தியாவை எப்படியாவது அட்டாக் பண்ணணும், அது முக்கியமான பாயிண்ட். பாகிஸ்தான் தான் நமக்கு உற்ற நண்பன். எதனாலன்னா நம்ம எல்லாருமே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டும் வருது. ஸோ இவங்க எல்லாமே இந்தியாவுக்கு எகென்ஸ்டா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடக்கக்கூடிய பல புரிதல்கள், அங்கே நடக்கக்கூடிய செயல்பாடுகள், இது எல்லாத்தையுமே ஒரு இன்டெலிஜென்ஸ் இதுவாக வந்து இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கொண்டு போய் பார்டர்ல என்ன நடக்குது, எங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத, இந்தியா மியான்மார் கிட்ட என்ன நடக்குது, அரக்கன் ஆர்மி மூலமா இருக்கு, ஜக்மா பீப்புளை பத்தி, இது மாதிரி பல இன்ஃபர்மேஷனை வந்து அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக வருது. சரி, இந்த ஃபைசூர் ரஹ்மான் இருக்காரு, இவர் வந்து யூனுஸ்க்கு ரொம்ப வேண்டியவர், நம்பர் 1. இரண்டாவது வந்து ஜமாத்தி இஸ்லாமின்ற பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் ஒன்று இருக்கு. அது பாகிஸ்தான்லேருந்து ஆரிஜின், இந்திய பங்களாதேஷ்ல அதனுடைய பிரான்ச். அந்த அரசியல் கட்சிக்கும் அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர். அதை தவிர நான் சொன்ன மாதிரி இந்த ஆன்டி டிஸ்கிரிமினேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட்ல அதுல வந்து சில ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இந்த தற்காலிக அரசு இருக்கு இல்லையா, அதாவது ஒரு அமைப்பு, அதாவது அதை தான் muhammad yunus நடத்திக்கிட்டு இருக்காரு அட்வைசர் அப்படிங்கிறதுல. அவங்க மந்திரி சபை மாதிரி இருக்கும், அதுல அட்வைசர்ஸா அவங்களும் இருக்காங்க, ஒரு 4-5 பேர் அதுல இருக்காங்க. அதுல வந்து எல்லாருக்குமே இந்த ஃபைசூர் ரஹ்மான் லெப்டினன்ட் ஜெனரல் அவர் வந்து க்ளோஸா இருக்காரு. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இல்லைங்களா. இப்ப வந்து இவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஃபைசூர் ரஹ்மான் வந்து பாகிஸ்தானுடைய ISI அப்படின்னு சொல்லக்கூடிய inter states intelligence services, okay, அந்த உளவு ஸ்தாபனம், அது வந்து ஒரு மிக பெரிய ஒரு நொட்டோரியஸ் உளவு ஸ்தாபனம். அது அந்த உளவு ஸ்தாபனத்தினுடைய லெப்டினன்ட் ஜெனரல் அவர் பேர், அவர் வந்து அசீம் மலிக் அப்படின்னு. அந்த அசீம் மாலிக், அசீம் முனீர் வந்து பாகிஸ்தான் ஆர்மியினுடைய சீஃபா இருக்கார். இவர் வந்து அசீம் மலிக், அசீம் முனீரும் ISI சீஃபா தான் இருந்தார். இதுல லெப்டினன்ட் ஜெனரல். இவரை வந்து பங்களாதேஷுக்கு வரவழைச்சிருக்காரு. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த ஜனவரி 21ஆம் தேதி 2025 வரவழைச்சிருக்காரு. சரி, இவர் ஏன் வரவழைச்சிருக்காரு அப்படின்னா இது மாதிரி பல முன்னெடுப்புகளை செய்யறதுக்கு தான். அதைத்தான் நம்ம போன வீடியோல எல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி உளவு ஸ்தாபன அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. இவர் வந்து யார் யாரெல்லாம் சந்திச்சாங்க, யூனுஸை சந்திச்சிருக்காரு, வழக்கம் போல பல விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ADSM students movement அவங்கள ரெப்ரசன்டேட்டிவ் சந்திச்சிருக்காரு, ஜெய்ஷே இ இஸ்லாமி அந்த இது பண்ணாரு. அதை தவிர பல ரேடிக்கல் இஸ்லாமிக் ரேடிக்கல்ஸ்னு சொல்லக்கூடிய பல தலைவர்களை சந்திச்சிருக்காரு. இதெல்லாமே சந்திச்சு ஒரு மாதிரி இந்த இடத்துல என்ன சார் அதெல்லாம் வராங்க போறாங்க சந்திச்சிருக்காங்க, இதெல்லாம் எல்லாம் இஸ்லாமியர்கள் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாக்க, பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃப் waker uz zaman அவர் வந்து இவர் வரக்கூடாதுன்னு தடுத்திருக்காரு. பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைச்சு மக்கள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்திருக்காங்க, அதெல்லாம் மறக்க முடியாது. இது வந்து பாகிஸ்தானோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இன்னும் மோசமா தான் போவோம்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். அவர் வந்து இவர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை வந்து இந்த yunus வந்து இந்த Waker uz Zaman army chief, Bangladesh army சீஃபை pressure பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இல்லை, நீ வாய மூடிட்டு ஓரமா உட்காரு அப்படிங்கிற மாதிரி அவரை அடக்கி வச்சுட்டு இவரை வர வச்சிருக்காங்க. சரி, புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா இந்த ஃபைசூர் ரஹ்மான் இருக்கார் இல்லையா, லெப்டினன்ட் ஜெனரல், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ராணுவ அதிகாரியோ வேற அரசியல் தலைவர்களையோ மீட் பண்றதுக்கு புரோட்டோகால் படி அலௌடு கிடையாது. ஆனா இவர் வந்து அவரை போய் பார்த்திருக்காரு. அதை வந்து யார் அலோவ் பண்ணிருக்காங்க அப்படின்னா muhammad yunus தற்காலிக அதிபர் அலோவ் பண்ணிருக்காரு. சரி, இவங்க எல்லாம் பேசி கூட்டத்தனமா என்ன பேசிருக்காங்கன்னா, எல்லாரோடையும் பேசிட்டு அந்த ஐஎஸ்ஐனுடைய லெப்டினன்ட் ஜெனரல் அசீம் மல்லிக் வந்து பாகிஸ்தானுக்கு மெசேஜ் கொடுத்துட்டாரு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இது வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, இனிமே நம்மளுடைய அஜெண்டா, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி, நம்மளுடைய பிளானை நம்ம முன்னெடுத்து உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. என்ன பிளான் அப்படின்னாக்க, வகார் உஸ் ஜமான் தற்போது இருக்கக்கூடிய ஆர்மி சீஃப், பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃபை அகற்றிவிட்டு அந்த இடத்துல இந்த ஃபைசூர் ரஹ்மான் அப்படிங்கிறவரை உட்கார வைக்கணும், அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடணும், அவரை பதவியிலேருந்து விலக செய்யணும். இது வந்து நார்மலா நம்ம எல்லாம் என்ன கேள்விப்படுவோம் அப்படின்னா, ஆர்மி தான் வந்து ஆட்சிக்கு எகென்ஸ்டா கூ அப்படிங்கிறத ஒரு புரட்சி செஞ்சு அந்த ஆட்சியை அகற்றிவிட்டு ராணுவம் கையகப்படுத்தும் அப்படின்னா, ஆட்சியை கைப்படுத்தும் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஆர்மி சீஃபை இன்னொரு அவருக்கு கீழே இருக்கிற சபார்டினேட் சொல்லக்கூடிய கீழ் நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர் வந்து கூ, ஆர்மி கூ, ஆர்மி சீஃபுக்கு எதிர்த்து ஒரு கூ நடத்தி அவரை பதவியிலிருந்து அகற்றிட்டு தான் உட்காந்துக்கிறதுக்காக வெளிநாட்டினுடைய சதி திட்டங்களோட கூட்டு சேர்ந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கறதான் இப்ப லேட்டஸ்ட் நியூஸ். சரி, இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபைசூர் ரஹ்மான் அப்படிங்கிறவரை பத்தி பார்த்தோம், லெப்டினன்ட் ஜெனரல். அவரை தான் இதுக்கு லீடர், அவரை தான் வந்து பாகிஸ்தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இவர் தான் ஆர்மி தலைவராக இருக்க போறாரு பங்களாதேஷ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மி, பாகிஸ்தானோட ஆர்மி, ஐஎஸ்ஐ, அரசு மற்ற எல்லாருமே அதை வந்து அப்ரூவ் பண்ணதுனால இவரை வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. அவங்க தான் செயல்படுத்த போறோம். இதுக்கு நடுவுல இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப்னு சொல்ல, அவர் பேர் வந்து கமருல் ஹசன் அப்படின்னு பேரு, முகமது கமருல் ஹசன். இவர் வந்து ஒரு மிக மிக முக்கியமான தலைவர். இவர் எந்த விதத்துல முக்கியமான தலைவர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இவர் வந்து யூனுஸ்க்கு வந்து பல விதத்திலையும் அட்வைசஸ் எல்லாம் சொல்லக்கூடிய, அவரோட ரொம்ப க்ளோஸா இருக்கார். muhammad yunus தற்காலிக அதிபருக்கு பங்களாதேஷ்ல ரொம்ப க்ளோஸ். அவரோட இருந்து அவருக்கு பல விதமான அறிவுரைகள் சொல்றது, எடுத்து சொல்றது, பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்றது அந்த விதத்துல. அப்ப யூனுஸ்க்கு இவர் க்ளோஸ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லெப்டினன்ட் ஜெனரல் இருக்காரு இல்லைங்களா, அவருக்கும் இவர் வந்து, அதாவது ஃபைசூர் ரஹ்மானுக்கும் இவர் க்ளோஸ். ஸோ ஆக மொத்தம் ரெண்டு பேர் வந்து இப்ப வக்கார் யூனுஸ்க்கு எகென்ஸ்டா இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த ஹசன் என்ன பண்ணிருக்காரு, கமாருல் ஹசன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவர் தான் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த ஐஎஸ்ஐனுடைய deputy lieutenant general அசீம் மல்லிக்க பங்களாதேஷுக்கு வரவழைச்சு இந்த முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு ஆக்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஃபெசிலிட்டேஷன் அப்படின்னாங்க, உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஜனவரி 13ல இருந்து 18க்கு வரைக்கும் ஒரு தன் கூட ஒரு குழு மாதிரி ஒரு 4-5 பேர் ஆர்மி ஆபீசர், லெப்டினன்ட் ஜெனரல், ஜெனரல் ஜிஓசின்னு சொல்லக்கூடிய general command officers of commanding அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே ஒரு குழு மாதிரி கூட்டிட்டு போய் அங்க வந்து யாரெல்லாம் பார்த்திருக்காருன்னா இந்த அசீம் மல்லிகை பார்த்திருக்காரு. அதை தவிர முப்படை தளபதிகளையும் பார்த்திருக்காரு, அரசாங்கத்தில் இருக்கிற பார்த்திருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் வந்து இந்த அசீம் மல்லிகை 21, இவர் திரும்பி வந்து 13ல இருந்து 18 ஜனவரி போயிருக்காரு, 21ஆம் தேதி அவர் இங்க வந்திருக்காரு. பாத்துக்கோங்க, எல்லாமே நல்லா கோஆர்டினேட்டடா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த கமாருல் ஹசன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவரும் இந்த கூட்டுல சேர்ந்து இப்ப தற்போது இருக்கக்கூடிய பங்களாதேஷினுடைய ஆர்மி சீஃபான வகார் உஸ் ஜமான அகற்ற வேண்டும்ங்கிற பிளான்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு. சரி, இதெல்லாம் இருக்கு சார், என்ன ஆச்சு அதுதானே முக்கியம். இப்பதான் வருது பாருங்க கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் வரல, கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இதை எல்லாத்தையுமே அப்படியே பின் நூல் பிடிச்ச மாதிரி நல்லா செமத்தியா மோப்பம் பிடிச்சிருக்கு இந்திய உளவுத்துறை. அது வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், என்னோட பேர்ல இருக்கிற முதல் எழுத்து. அவங்க வந்து இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அப்படியே பர்ஃபெக்டா மோப்பம் பிடிச்சு உடனே அரசுக்கு சொல்ல, அரசு உடனே வக்கார் உஸ் ஜமானுக்கு வந்து வார்னிங் பண்ணிருக்காங்க. அப்பா உனக்கு எகென்ஸ்டா இதை மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு இதுல என்ன சார் வேலை, எதுக்கு ஏதோ அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் முக்கியமான விஷயம்னா பல முறை பல வீடியோல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வக்கார் உஸ் ஜமானை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவுக்கு ஆதரவானவர், இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பல நிகழ்வுகளை தடுத்திருக்காரு. உடனே நீங்க கேட்கலாம், சார் அங்க இந்துக்கள் கொலை செய்யப்பட்டார்களே அதுக்கு என்ன சார் பதில் அப்படின்னா, எல்லாம் உள்நாட்டு கலவரத்துல வந்து சில விஷயங்கள் நம்மளால நம்ம கையை மீறின செயலாளர், ஒருவேளை அவர் தடுத்திருந்தாக்கா அது இன்னும் அதிகமாக தான் ஆயிருக்கும் அப்படின்னா, அதனால அதை செய்ய வேண்டிய இடத்துல. மூன்றாவது பாயிண்டா நம்ம என்ன பார்க்கறோம்னா, இந்த வக்கார் உஸ் ஜமான் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஷேக் ஹசீனாவுக்கு அவர் வந்து ரிலேஷன். அவர் தான் வந்து ஷேக் ஹசீனாவை வந்து அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி வெளியே கிளம்பி இந்தியாவுக்கு வர வேண்டியவங்கள ஆகஸ்ட் 6ஆம் தேதி அந்த ஹசீனாவை இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, போராட்டங்கள் செய்யறவங்க, அவங்க வந்து அவங்களை ஹசீனாவை போய் அவங்க வீட்டை சூறையாடி அவங்கள அங்கேயே அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஜெனோசைடு செஞ்சுட்டாங்க, பங்களாதேஷ் மக்கள் பல பேர் அவங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல வச்சு அவங்களுக்கு தூக்கு தண்டனை தர்றதாக போட்டிருந்த பிளான் எல்லாம் இந்த வக்கார் உஸ் ஜமான் கண்டுபிடிச்சு, அதனாலதான் ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்கள ஒரு ஹெலிகாப்டர்ல ஏத்தி இண்டன் ஏர்போர்ட் இந்தியாவில கொண்டு வந்து இறக்கிட்டாங்க அப்படிங்கிற. இதுக்கு பின்னாடி வந்து பல பேர் இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, எந்த இடத்துல வந்து இறங்கினாங்க, எப்படி இறங்கினாங்க, யாரு பாதுகாப்பு கொடுத்தா, இப்ப எங்க இருக்காங்க, இப்ப வந்து அவங்க வந்து லுட்டியன்ஸ்ல இருக்காங்களா, வேற எங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர்லாம் கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற, அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டா கதை முடிஞ்சுதுங்கிற மாதிரி செஞ்சிடலாம். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பங்களாதேஷ்ல இருக்கிற ப்ரோ பாகிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு கையில கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னெடுப்புகள். ஸோ வகார் உஸ் ஜமான் இது மாதிரி. இதை விட முக்கியமான ஐந்தாவது பாயிண்ட் என்ன பார்க்கறோம்னா, வகார் உஸ் ஜமானுக்கு வந்து ஆர்மியை பொலிட்டிசைஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறாரு. ஆர்மி தன்னுடைய கடமை, எல்லை பாதுகாப்பு, நாட்டினுடைய வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கிறது. இதை தவிர அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, நானே ஒரு வீடியோவை போட்டிருந்தேன் அதை பத்தி. என்னன்னா, அவர் வந்து இந்த முகமது யூனுஸை ஒரு மறைமுகமான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இந்த நாட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அப்புறம் நான் வார்ன் பண்ணலன்னு சொல்லாதீங்க, கையில எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய பாதிப்புகளை நீங்க எல்லாருமே சந்திக்க வேண்டியதா இருக்கும். நாட்டை வந்து கெட்டுத்து குட்டிச்சோராக்கிறேன். ஏன்னா திரும்பியும் பல கலவரங்களும் இதுவும் நடக்க ஆரம்பிச்சு. அதனால அவர் அந்த மாதிரி சொல்லி ஆர்மி சைலண்டா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பேசாம இருக்காதீங்க, இறங்கி ஃபீல்டுக்கு வந்தோம்னா அடிச்சு நொறுக்கிடுவாங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாரு. அப்புறம் என்ன குறை சொல்லாதீங்க. இப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது அங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கோ, அங்க இருக்கிற ஹார்டு கோர் சொல்லக்கூடிய ரேடிகல்ஸ்களுக்கோ, இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கோ, இல்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவு தரக்கூடிய பலவிதமான எதிர்கட்சிகளோ, இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்களோ, அல்லது வந்து ஆர்மியிலே இருக்கக்கூடிய பலர் இவர் செஞ்ச இந்த வகார் உஸ் ஜமான் செய்யறது எதுவுமே பிடிக்கல. அவர் ப்ரோ இந்தியாவா இருக்கிறது பிடிக்கல, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பேசினதா எந்த முன்னெடுப்புகள் வந்தாலும் அதை தடுக்கிறது பாக்குறாங்கிறது பிடிக்கல, இந்தியாவுக்கு உடனே இன்ஃபர்மேஷன் கொடுத்துறதா அதுன்னு பிடிக்கல, ஷேக் ஹசீனாவுக்கு உறவினர்ங்கிறது பிடிக்கல, அவங்கள திருப்பி கொண்டு வந்து ஆட்சியில அமர வைக்கணுங்கிறதுக்கு இப்ப அவாமி லீக் முன்னெடுப்பெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வந்து அவர் கண்டும் காணாம இருக்காரு, அவங்கள அடக்க மாட்டேங்கிறாரு, அவங்கள ஜெயில போட மாட்டேங்கிறாரு. சோ இது எல்லாமே அவருக்கு எகென்ஸ்டா இருந்திருக்கு. அப்படின்னும் போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒரு அளவுக்கு நல்ல மனிதர், அவர் வந்து பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃபாக தொடர்ந்தால் பல விதத்துல இந்தியாவுக்கு நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, இப்ப இந்தியா வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, வக்கார் உஸ் ஜமான் கிட்ட, எப்பா இந்த மாதிரி உன்னுடைய ஃபைசூர் ரஹமானும் கமாருல் அப்படிங்கிறவரும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. இதுக்கு வந்து இதை தவிர என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஃபைசூர் ரஹமான் இருக்காருங்களா, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 GOC, அதாவது ஜெனரல் ஆபீசர்ஸ் கமாண்டிங் அப்படின்னு, அதுல வந்து ஒரு 8-10 பேரை கூப்பிட்டு மீட்டிங் போட்டு தன்னுடைய திட்டத்தை சொல்லியிருக்காரு. வக்கார் உஸ் ஜமான அகற்ற வேண்டும், நான் வந்து பதவி ஏற்றுக்கணும், ஆர்மி சீஃபா எடுத்துக்கணும் அப்படின்னு. அதை தவிர வந்து ஏரியா இன்சார்ஜ் அப்படின்னு இருப்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இன்சார்ஜ் இருப்பாங்க ஆர்மியில, அவங்களாமும் கூப்பிட்டு கூட்டம் போட்டு அவங்ககிட்டயும் தன்னுடைய திட்டத்தை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, பாகிஸ்தான் இதுக்கு நல்ல அருமையான ஆதரவு கொடுக்குறாங்க, நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய சர்ப்ரைஸ் என்ன ஆச்சு அப்படின்னா, சில பேர் தான் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க, பல பேர் அதை ஒத்துக்கல. இது இல்ல, நீ செய்யறது மகா தப்பு, இது பெரிய பிரச்சனை வரும், நீ மாட்டிக்க போற அப்படிங்கிற மாதிரி வான் வேற பண்ண.
இவங்களை தவிர ஏற்கனவே ஆர்மியில இருந்து ரிட்டையர் ஆனவங்க, வெட்டரன்ஸ் சொல்லுவாங்க, அவங்க பல பேர் வந்து இதை சென்ஸ் பண்ணி இதை உடனே கண்டுபிடிச்சு, ஏன்னா கண்டிப்பா இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதுல பல பேர் போய் அவங்க ஃபைசூர் ரஹ்மான வார்ன் பண்ணிருக்காங்க, நீ செய்யறது வந்து மிக மிக மோசமான செயல், வசமா மாட்டிக்கிடுவ, இது வந்து இப்ப முன்னெடுத்து செய்யாத அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. என்னதான் இவங்க மீட்டிங்லாம் போட்டு எல்லாத்தையும் சீக்கிரட்டா வச்சிருந்தாலும் இந்திய உளவுத்துறை கண்டுபிடிச்சதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வா எனக்கு படுது. ஒரு ஆச்சரியமான, நான் ஆச்சரியமே படமாட்டேன், ஏன்னா நிறைய இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இது ஒரு நல்ல நிகழ்வு. சரி, இப்ப சார் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இப்பதான் நம்ம கிளைமாக்ஸுக்கு வரப்போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா உடனே என்ன தான் மட்டும் எடுத்து செஞ்சாக்க இதுல பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. இதுதான் வந்து சாதுரியம், இதுதான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய புத்தி சாதுரியம். அதை பத்தின புரிதல்கள் இருந்தா தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியுங்கிறது வெட்ட வெளிச்சமா நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். என்ன பண்ணிருக்காங்க, உடனே அவங்க வந்து யூஎஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பங்களாதேஷ்ல வந்து இந்த மாதிரி ஆர்மி கூ நடக்க போகுது, இருக்கிற அவர் வந்து சுமூகமானவர் நல்லவர் எல்லாம் அப்படின்னு அந்த எல்லா டீடைல்ஸும் அவங்க கிட்ட சொல்லிட்டு என்னென்னலாம் நடந்துருக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு கூடவே என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த இடத்துல பாகிஸ்தான் ஆதரவு அளிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஆர்மி சீஃபாக வந்தா பங்களாதேஷ் குட்டிச்சோறு தான் நம்பர் 1. இரண்டாவது, பாகிஸ்தான் தான் அந்த நாட்டை ஆளும், முக்கியமான பாயிண்ட். அந்த மாதிரி பாகிஸ்தானே நேரடியாக பங்களாதேஷ் ஆளும் பட்சத்துல இந்த இடத்துல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். சவுத் ஏசியால அதாவது இந்தியன் சப்கான்டினென்ட்னு சொல்லக்கூடிய இடத்துல மிகப்பெரிய அச்சுறுத்தல் வரும், பாதுகாப்பு அச்சுறுத்தல் கொடுமையா இருக்கும். இது அமெரிக்காவுக்கும் நல்லது கிடையாது அப்படிங்கிறத உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க நம்ப மாட்டீங்க, அதுதான் நான் வந்து அவர் குளோபல் லீடர்னு சொன்னா எல்லாருக்கும் கோபம் வருது. மோடி சொன்னதை வந்து அமெரிக்கா ஒத்துக்கிடுச்சுங்க, ஆச்சரியமா இருந்தது, டக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது எல்லாமே ஏன்னா டைம் is running out, நேரம் அப்படியே போயிட்டே இருக்கு, என்னைக்கு வேணா என்ன வேணா எந்த நிமிஷத்துல வேணா எந்த அவர்ல வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இந்த மாதிரி செக்யூரிட்டி த்ரெட் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து ஒளிமறைவா இலைமறை காய் வைவா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க யாரை சொல்றாங்கன்னா பாகிஸ்தான், பாகிஸ்தான், பாகிஸ்தான். பாகிஸ்தான் என்ன அவ்வளவு பெரிய பொருளாதாரத்திலையும் ராணுவத்திலையும் வல்லமை பிடிச்ச நாடா என்ன? கிடையாது. அவங்கள பின்னாடி இருந்து யார் ஆட்டு வைக்கிறாங்க அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், சைனா. சோ அந்த வேர்டு காதுல விழுந்த உடனேயே அமெரிக்கா உடனே சுதாரிச்சுட்டாங்க. இந்தியா சொல்றது எல்லாத்தையுமே பரிபூர்ணமா, your assessment is perfectly correct அப்படின்னு சொல்லிட்டு உடனே அமெரிக்கா ஆக்ஷன்ல இருக்கு. எப்படி தன்னையோட சார்ந்த இருக்கிற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், நீங்க சொல்லலாம் சார் இப்ப ட்ரம்ப் ஒரே எல்லா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோடையும் சண்டை போட்டு, அது வேற. அதனாலதான் சொல்றேன் ஜியோ பாலிடிக்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் கிடையாது. இப்படி போகும்போது சாதகமா இருக்கும், இப்படி திரும்பிட்டா பாதகமா இருக்கும். அதனால அதை புரிஞ்சுக்க, எது சாதகமா இருக்கோ அங்க சாதகமா எடுத்துப்பாங்க மற்ற நாடுகளும் சேர்ந்து, எது பாதகமா இருக்கோ அது எதிரும் புதிருமா நிற்பாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. அதை பத்தி சரி, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பல நாடுகளுக்கு சொல்லிட்டாங்க இந்த விஷயத்தை, இது மாதிரி நீங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேரணும், ரெடியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது தவிர நேட்டோ நாடுகள் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் வந்து 2-3 சர்வீஸ், துல்சி கபார்டு வந்திருக்காங்க இந்தியாவுக்கு. ஓகே, இன்டர்நேஷனல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ்னு ஒன்று நடக்க போகுது. என்னென்னலாம் பேச போறாங்களோ, எதெல்லாம் முன்னெடுக்க போறாங்களோ, இனிமே தான் இருக்கு. அதனாலதான் இந்தியாவிலேயே பல பேருக்கு வந்து வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கு. ஐயோ நம்ம பேர் எங்கேயாவது வந்துருமோ, யூஎஸ் சைட்ல வருமா, வேற எதுல வரும் என்னன்னு ஒண்ணுமே புரியல. நம்ம யார் யாரெல்லாம் சந்திச்சோம், எல்லா லிஸ்ட்டையும் இவங்க வச்சிருக்கான்னு சொல்றாங்களே அப்படிங்கிறதெல்லாம் கூட வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப போன வீடியோல வந்து மொரிஷியஸோட MOU sign பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அப்ப வந்து இதை சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, மோடி வந்து பல டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு போய் மொரிஷியஸ் பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பாருங்க, இவ்வளவு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. இதுல வந்து எந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் யாருக்கு எகென்ஸ்டா இருக்குங்கிறது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்க எல்லாம் கெஸ் ஒர்க்ல தான் இருக்காங்க. ஒரு உத்தேசமா ஓ நம்ம பேர் இருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு இருக்காங்க. இதுல வந்து ஏற்கனவே 2 ஃபைல் 1 ஃபைல் 2ன்னு வேற தமிழக பாஜக தலைவர் வேற கொடுத்துருக்காரு. அவங்களுடைய ஃபைல்லாம் வேற ஏதாவது இருக்குமா, மொரிஷியஸ்ல இருந்து பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை, அதுவும் மணி லாண்டரிங்ல ஆயிருக்கா என்னங்கிறது தெரியல. அந்த மாதிரி இருந்து அதையும் ஏதாவது கண்டுபிடிச்சாங்கன்னா எலெக்ஷனுக்காக வர வேண்டிய பணம் எல்லாம் முடக்கப்படும் அப்படிங்கிறது. ஸோ நிறைய டேட்டா, நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காரு Modi. Navin Chandra Ramgoolam prime minister Mauritius அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு நாட்டோ நாடுகள். சார், நாட்டோவே அழிஞ்சு போயிடுச்சுன்னு இருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டு இருக்கு. எதிரிக்கு எதிரி நண்பன் தான். பாகிஸ்தான் வேண்டாம் அப்படின்னு போது ஏன்னா பாகிஸ்தான் வேண்டாம் அப்படின்னா சைனா ஃபேக்டர் தான் அப்படிங்க. ஸோ அவங்க எல்லாரும் முதல்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி வந்து நேரா யூனுஸ்க்கு கால் போட்டாங்க. பண்றது சரி கிடையாது, மரியாதை ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வார்ன் பண்ணிருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து என்ன சொல்றாங்க, பாகிஸ்தானை என்கரேஜ் பண்ணாத, நீ அவங்களை என்கரேஜ் பண்ணா நீ யாரை என்கரேஜ் பண்றேன்னு எங்களுக்கு தெரியும். இரண்டாவது, அடிப்படை வாதம் தலை எடுக்கக்கூடாது, நீ இரு, மதம் இருக்கட்டும், அதுக்கான தொழில் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க. அடிப்படைவாதமும் அதை சார்ந்த பயங்கரவாதமும் கலவரங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடக்கக்கூடாது. மக்களுக்கு சேஃப்டி ரொம்ப அவசியம். You have to ensure that. இந்த முயற்சி நீங்க எந்த நினைச்சுக்கிட்டு கையில எடுக்கிறீங்களோ அது உடனடியாக கைவிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கர வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே டோன்ல வந்து கவனிங்க, அதே டோன்ல சில நாட்டோ நாடுகளும் சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் முகமது யூனுஸுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. muhammad yunus பக்கத்துல நான் எப்பவுமே யார் இருப்பான்னு சொல்லியிருக்கேன், அந்த ஹெட் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப்னு ஒருத்தர் சொன்னான் இல்லைங்களா, கமாருல் ஹசன். அவர் எப்பவுமே இவர் கூடயே ஒட்டிக்கிட்டு இருப்பார். அவருக்கு இது தெரிஞ்சு போச்சு. சரி, அவர் என்ன செஞ்சாருன்னு பார்ப்போம். அவரு வந்து வக்கார் யூனுஸை வெளியே தள்ளணுன்ற கூட்டத்துல தான் இருக்காரு, ஃபைசூர் ரஹ்மானோட சேர்ந்து சில பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க, அதுலதான் இருக்காரு. ஸோ இது மாதிரி அவருக்கு தெரிஞ்ச உடனே யூனுஸுக்கு ஒரு கிளி பிடிச்சிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போதைய army chief, Bangladesh army chief, அவரை வந்து நீ நேரா யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் கிட்டே பேசுப்பா போன்ல, அவங்க உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றாங்கன்னு இந்தியா அவருக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, உதவி செய்யறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. அவரும் ட்ரை பண்ணிருக்காரு. அதை பண்ணும்போது இந்திய உளவுத்துறை வந்து திருப்பியும் கண்டுபிடிச்சிருக்காங்க, உன்னுடைய போன் காலை வந்து யாரோ டேப் பண்றாங்க, ரெக்கார்ட் பண்றாங்க, நீ ஜாக்கிரதை விட்டுடு அப்படின்னு அவருக்கு வக்கார் உஸ் ஜமானுக்கு அட்வைஸ் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி எனக்கு இந்த, நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கம் ரிப்போர்ட்டுங்க இது, தேடி தேடி படித்தேன் நான்.
படிக்க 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 எனக்கு ஏதோ ஒரு பெரிய அப்படியே துப்பறியும் நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ உடனே வந்து என்ன பண்ணிட்டாரு, வக்கார் உஸ் ஜமான் வந்து போனை கட் பண்ணிட்டு சுதாரிச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, முதல்ல எல்லாம் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, உங்க கண்ட்ரி எப்படி இருக்கு அது அந்த மாதிரி தானே பேசுவாங்க. எடுத்த உடனே இந்த மாதிரி சீக்ரெட் மேட்டர் பேச மாட்டாங்க. அதனால அதோட அவர் கட் பண்ணிட்டு விட்டுட்டாரு. சரி, இங்க பேசினா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த நேஷனல் டெலிகாம் மானிட்டரிங் சென்டர்னு ஒன்று இருக்கு, அதுல ஒரு ஜெனரல் இருக்காரு, ஆர்மி ஜெனரல் அவரு. அதுக்கப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்கு, அதுக்கு ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஜெனரல் இருக்காரு. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஆர்மி பீப்புளையே கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டுல அந்த மாதிரி இருக்கா? டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அங்க ஆர்மி ஜெனரலா உட்காந்துக்கிட்டு கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க? கிடையாது. ஸோ நீங்க பங்களாதேஷ் பாருங்க, எந்தெந்த மாதிரி பாகிஸ்தானா இருக்கட்டும் இதுவாகட்டும் எல்லா இடத்துலையும் இந்த ஆர்மிஸ் தான் உங்களை வந்து கண்ட்ரோல் பண்றதே, உங்களை வேவு பார்க்கறது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி இவங்க சொன்ன உடனே அதை ட்ராக் பண்ணிட்டாங்க. கிளீனா அதை ட்ராக் பண்ணி இந்திய உளவுத்துறை இவருக்கு அட்வைஸ் பண்ண உடனே அவர் என்ன சரின்னு பிளான் பி மாத்திட்டாங்க. அப்படியே எப்பவுமே ஒன்று பண்ணும்போது பின்னாடியே பிளான் பி சி டின்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னுடைய உயூகம். சரி, இப்போ பிளான் பி என்ன அப்படின்னா, இந்த வக்கார் உஸ் ஜமானை வந்து சரி நீ உன் நாட்டில் இருந்தால் உன்னுடைய டெலிகாம் சிஸ்டம் எல்லாமே வேவு பார்க்கப்படுது, நீ அதனால நீ என்ன பண்ணு, நீ கிளம்பி சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் CARன்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டில் உள்நாட்டு கலவரங்கள் நடக்கும். அந்த உள்நாட்டு கலவரங்களை அடக்கிறதுக்காக ஐநா சபை வந்து ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அனுப்பி, அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ல வந்து பங்களாதேஷ் வீரர்களும் இருக்காங்க, நீ போய் அவங்கள பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு என்ன பண்ணாரு waker uz zaman வந்து கிளம்பி நேரா இந்த சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்ல வந்து அங்க இருக்கிற தன்னுடைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ், சோல்ஜர்ஸ் அவங்கெல்லாம் பார்த்துட்டு, அதே மாதிரி யுஎன்ஓல இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்து, சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்கினுடைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகள்லாம் பார்த்துட்டு, மற்ற அரசாங்க அமைப்புகள்லாம் பார்த்துட்டு அவங்க கூட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு நல்ல ஒரு அழகான டிராமா ஒன்று பண்ணிட்டு நைஸாக ஒதுங்கி போய் அமெரிக்கன் இன்டெலிஜென்ட்டை பேசிட்டாங்க. பேசி ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சுமூகமாக நடக்கும், ஒன்றும் இது பண்ணாத. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ வந்து இந்த ஆளு வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸோட பேசுறதுக்கு போகல, வேற ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இந்த ஆளு போயிருக்காரு, இவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவரை அகற்றிட்டு நம்ம வந்து ஆட்சியில அதாவது பதவியில ஆர்மி சீஃப் பதவியில நம்ம உட்கார போறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த ஃபைசூர் ரஹ்மானுக்கும் இந்த கமாருல் ஹசனுக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த குரூப்புக்கு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா குவிக்கா ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. இப்ப வக்கார் உஸ் ஜமான் வந்து பிளேன்ல இருந்து வந்து இறங்க போறாரு பங்களாதேஷ்ல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆர்மி பீப்புள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க நிறுத்திட்டாங்க. பிளேன்ல இருந்து அவர் இறங்க வேண்டியது, உடனே அங்கேயே அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டியது, கொண்டு போய் ஜெயில தள்ளிட வேண்டியது அப்படின்னு இந்த நடவடிக்கைகள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இங்கதாங்க ரியல் கிளைமேக்ஸ். இதை உடனே இந்தியன் உளவுத்துறை கண்டுபிடிச்சிருச்சு, இந்தியாவின் உளவுத்துறை இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு உடனே அந்த வக்கார் உஸ் ஜமானுக்கு கான்டாக்ட் பண்ணி, எப்பா நீ இறங்குற ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்க இந்த மாதிரி நடக்க போகுது, உன்னை அரெஸ்ட் பண்ண போறாங்க, நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வேற ஒரு ஏர்போர்ட், தேஜ்காவ் அப்படின்னு இன்னொரு ஏர்போர்ட், அது டாக்கா பக்கத்துல இருக்கு, நீ அங்க போய் இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்திய உளவுத்துறை வந்து waker uz zaman கிட்ட வந்து டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி அவருக்கு யார் யாரெல்லாம் ஆதரவா இருக்காங்களோ, கிட்டத்தட்ட 50 பேர்ல கிட்டத்தட்ட 36 ஆர்மி ஜெனரல் ஆபீசர்ஸ் எல்லாமே அவருக்கு, அதுல வந்து பல பேரை கூட்டி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கண்டின்ஜென்சி வச்சு அங்க கொண்டு போய் அவரை இறக்க சேஃபா அவரை இறக்கிட்டாங்க. அங்கேருந்து அவர் என்ன பண்ணாரு, ஆர்மியினுடைய பாதுகாப்போட தான் வீட்டுக்கு போயிட்டாரு. போன உடனே அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. என்ன செஞ்சிருப்பாரு? இந்த ஃபைசூர் ரஹ்மான் இருக்காருல்ல, அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாரு. அவருடைய பேட்ச் கீச்சு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நீ ஹவுஸ் அரெஸ்ட், நாட்டுக்கு எதிராக, அதுவும் ஆர்மி சீஃபுக்கு எதிராகவே நீ வந்து சதித்திட்டம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி அவர் வீட்டில் இருக்காரு இப்போ. அது ஒரு பாயிண்ட் ஆச்சா. இதுக்கு நடுவில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த யூனுஸுக்கு பக்கத்திலேயே இந்த கமாருல் ஹசன் இருக்காரு. அவருக்கு வந்து யூஎஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து என்னென்ன செய்திகள் வந்திருக்கு, ஏன்னா அவரை மிரட்டியிருக்காங்க இல்லையா யூஎஸ் இன்டெலிஜென்ஸும் நாட்டோவும் மற்ற சில மேற்கத்திய நாடுகளும், அதையெல்லாம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆயிருக்கு. yunus வந்து என்னதான் சீக்கிரட்டா வச்சிருந்தாலும் அவர் பக்கத்தில் இருக்கிறவங்கள சில விஷயங்களை அவர் கெஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வக்கார் உஸ்ஸமானை வந்து போய் பார்த்திருக்காரு. அவர் வந்து அவருக்கு நல்ல உரையா இருக்கும், மாதிரி இந்த மாதிரிலாம் பாகிஸ்தானெல்லாம் சேரக்கூடாது, இதெல்லாம் தப்பு செய்ய சரின்னு என்ன பண்ணிட்டாரு, அப்படியே அவர் வந்து பல்ட்டி அடிச்சு இப்ப இருக்கிற ஆர்மி சீஃபான வக்கார் உஸ் ஜமானுடைய கூட்டத்துல அவர் சேர்ந்துட்டார்.
இதுக்கு நடுவில் அந்த வக்கார் உஸ் ஜமான் இந்த மாதிரி கூ நடந்திருக்குன்னு இராணுவ புரட்சி மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பல நியூஸு அது உலகத்திலே எல்லா பத்திரிகையிலையும் வந்தாச்சு. ஆனால் இப்போ திடீர்னு பங்களாதேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து இந்தியாவினுடைய விஷமத்தனம், இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி அதிகாரப்பூர்வமான மறுப்பு வக்கார் உஸ் ஜமானே தெரிவிக்கலை. அதுதான் கவனிக்க வேண்டியது இதில்.
இதுதான் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் இது வரைக்கும் வந்து நிற்கிது. இதுல வந்து இந்தியாவினுடைய உளவுத்துறையினுடைய ஆற்றல் அப்படிங்கிறது திறமையா வெளிப்படக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அது ஒண்ணு. இரண்டாவது, ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இந்தியா எந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல தன்னை தானே நிலைநாட்டி இருக்காங்க, அமெரிக்காவே இந்தியாவினுடைய அசஸ்மெண்ட் சொல் பேச்சு கேட்கிற அளவுக்கு வச்சிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இந்த நாட்டுக்கு இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இது எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வழக்கம் போல என்னுடைய ரிக்வஸ்ட், இந்த சேனலுக்கு நீங்க யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை தவிர பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இதுக்கப்புறமா மேலும் தகவல் இன்னை வரைக்கும். ஆனால் கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறோம். அது என்ன அப்படின்னா, இன்னும் வந்து வக்கார் உஸ் ஜமானுக்கு ஆபத்து போகவில்லை அப்படின்னு தான் வருது. ஆனா என்ன பேச்சு அடிபடுது அப்படின்னா, மிக சீக்கிரமாக பங்களாதேஷ்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, அதுலேயும் ஷேக் ஹசீனா தான் அவாமி லீக் கட்சியின் தலைவராக திருப்பி பிரதம மந்திரியாக பதவி ஏற்கக்கூடும் அப்படிங்கிற நியூஸ் எல்லாமும் தகவல்கள் எல்லாமும் வந்திருக்கு. இது ஃபர்தரா எப்படி டெவலப் ஆகுது அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். உங்க கூட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.